தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு இரண்டு முக்கியமான தகவலை பகிர்ந்து கொள்ளதான் இந்த காணொலி மக்களே. ஸோ முழு காணொலியை முழுமையாக பாருங்க. என்ன தகவல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது என்டிஏ கூட்டணி அப்படிங்கிறது இரண்டாக பிளவுபடுகிறது அப்படிங்கிறத நான் வந்து இதற்கு முன்பே ஒரு காணொலியில சொல்லியிருப்பேன். ஸோ இது வந்து சர்ச்சையின் காரணம் காரணமாகவோ இல்லை சண்டையின் காரணமாகவோ இல்லை அப்படிங்கிறது அதை விளக்கி பேசியிருப்பேன். ஸோ இது எல்லாமே வந்து மறைமுகமாக பேசப்பட்டு விட்டது அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்தவும் முடிந்ததுங்க. அதாவது குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா, என்டிஏ கூட்டணி ஒரு தனி கொத்தாக இருந்தார்கள் அப்படின்னா அவர்கள் ஒரு விழுக்காடு வாக்குகளை பிரிப்பார்களே தவிர தனியாக அவர்கள் நின்று எந்த ஒரு தொகுதியுமே வந்து பெரிதளவு ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கிறது அப்படிங்கிறத நான் அந்த காணொலி விளக்கி பேசியிருக்கேன். ஸோ மாறாக அந்த என்டிஏ கூட்டணியில் உள்ள தமிழர்கள் அனைவரும் ஆனால் சீமான் அவர்கள் பின்பு திரண்டார்கள் அப்படின்னா அவர்கள் ஒரு பக்கம் தொகுதியை வந்து ஈஸியா வந்து கவர் பண்ண முடியும். அதே போல அதிமுக கூட்டணி பக்கம் பாஜக போன்ற கட்சிகள் அவர்களே போனார்கள் அப்படின்னா அவர்களுமே அதிமுகவுக்கு சில இடங்களை பக்கபலமாக நின்று அவர்களுமே சில தொகுதிகளை வந்து கைப்பற்ற அது தோதாக அமையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். ஸோ இதற்கான சீமான் அவர்களே வந்து பாஜகவோடு இல்ல அதிமுகவோடு சேர்ந்து கூட்டணி வைக்கலாமே அப்படி சொல்லி சில நபர்கள் கேட்டீர்கள் அப்படின்னா, ஆனால் சீமான் அவர்கள் அதில் தெளிவாக இருக்கிறார். தமிழ் தேசியம் அப்படிங்கிறது தனித்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறதும், அதே போல ஊழல் கட்சிகளோடு நாங்கள் கூட்டணி இல்லை அப்படிங்கிறது ஆரம்ப காலம் தொட்டே முழங்கி வந்த அண்ணன் சீமான் அவர்கள் தற்பொழுது சூழல் கூட்டணி வைத்தார்கள் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விடயமாக மாறும். ஸோ அண்ணன் சீமான் அவர்கள் அதை குறித்து ஒரு சிறிதும் யோசிக்க வேண்டிய ஒரு தேவையே இல்லை. ஸோ அண்ணன் சீமான் அவர்களுக்கு நன்கு தெரியும். அதனால தான் வந்து என்டிஏ கூட்டணியுள்ள சிறு சிறு கட்சிகள் அனைத்துமே வந்து தனக்கு தேவையான தொகுதியில் எந்தெந்த தொகுதியில் எந்தெந்த சமூகம் சார்ந்து இருக்கின்ற மக்கள் நமக்கு தேவைப்படுகிறார்களோ ஸோ அவர்களை வந்து நமக்கு பின்புலமாக வந்து பக்கபலமாக வந்து கூட்டுக்குவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தைகள் எல்லாம் முடிந்ததுக்கு பிறகுதான் பல என்டிஏ கூட்டணியில் இருந்த பல கட்சிகள், நான் இதற்கு முன்பு குறிப்பிட்டது போல ஐயா திருமாறன்ஜி அவர்கள் இருக்கட்டும், தமிழ் தேசம் கட்சி சார்பாக ஐயா செல்வகுமார் அவர்களாக இருக்கட்டும், எண்ணற்ற நபர்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் முன்பு என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளிவந்து அண்ணன் சீமான் அவர்களோடு கைகோர்த்து நிற்கிறார்கள் அப்படிங்கிறது கவனிச்சோம். ஸோ மிகப்பெரிய ஒரு தமிழர் கூட்டமைப்பை அண்ணன் சீமான் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார் இந்த இடத்துல அப்படிங்கிறத நம்ம கவனிக்க முடிந்தது. ஏன் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்களுக்கு எங்கெல்லாம் வாக்கு வங்கிகள் அதிகமாக இருக்கிறதோ அந்த பகுதியிலெல்லாம் என்டிஏ கூட்டணியில் இருந்த நபர்கள் அண்ணன் சீமான் அவர்கள் பின்பு வந்து விட்டார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ மீதம் உள்ள நபர்கள் யார் யாரும் பார்த்தோம்னா ஐயா பாரிவேந்தர் போன்ற நபர்கள் கூட அண்ணன் சீமான் அவர்களோடு நெருங்கி இருக்கிறார் அப்படிங்கிறத கவனிக்கிறோம் ஐஜேகே கட்சி சார்பாக. அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்து பார்த்தாலும் கூட இன்றைய தினம் வந்து என்டிஏ கூட்டணி, அதாவது தேசிய கூட்டணியாக தான் வந்து இன்றைய பலகைகள் அப்படிங்கிறது ஐயா அமித்ஷா அவர்களை வருகைக்கு வைக்கப்பட்டது. ஆனால் கடைசி கட்டமாக அது என்டிஏ அப்படிங்கிறது மாற்றப்பட்டு அதற்கு மாறாக பாஜகவுடைய பிரஸ் மீட்டாக தான் வந்து இன்றைய தினம் அது வந்து முன்வைக்கப்பட்டது. ஸோ திருத்துப்புன அந்த பலகைகள் மாறுவதற்கான என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிப்படை ஐயா ராமதாஸ் போன்றவர்களும் ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களுமே வந்து அங்க சில முரண்கள் இருக்கிறது அவர்களுக்கு இடையே அப்படிங்கிற மாதிரியும், அதே போல வந்து தலைவர் பதவிக்கு ஐயா ராமதாஸ் அவர்களே வருகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுகள் அடிபட்டது. நீங்க எதையுமே கவனிச்சிருப்பீங்க. ஸோ இதே சூழல்ல ஐயா அமித்ஷா அவர்களை பார்ப்பதற்கு ஐயா ராமதாஸ் அவர்கள் செல்லவில்லை, என்டிஏ கூட்டணியில் அவர்கள் இல்லை அப்படிங்கிறதையும் அந்த இடத்துல நம்ம பார்க்க முடியுது. ஸோ இனிமே வந்து பாமக போன்ற கட்சிகளுமே வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ள உறுதிப்படுத்தவில்லைங்க. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல தான் வந்து ஐயா விஎன்ஆர்எஸ் அவர்கள் வந்து அக்கா காளியம்மாள் அவர்களை அழைத்து ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. இதையுமே நம்ம வந்து ஒரு மூன்று வாரத்திற்கு முன்பு ஒரு காணொலியில பதிவு பண்ணியிருப்போம். ஐயா விஎன்ஆர்எஸ் அவர்களை நாம் தமிழ் கட்சியுடைய முக்கிய தம்பிகள் அண்ணன் களஞ்சியம் போன்றவர்களும் உடனே இருக்கிறார்கள். இன்னுமே எண்ணற்ற நம்முடைய உடன்பிறப்புகள் அதிக நபர்கள் சென்று சந்தித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற காணொலி வெளியாகுச்சு. அது குறித்தும் நம்ம வந்து ஒரு மூன்று வாரத்திற்கு முன்பு பேசியிருந்தோம். என்ன பேசப்பட்டது அப்படின்னு வெளிப்படையாக சொல்லவில்லை அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ அப்படிப்பட்ட இந்த சூழல்ல தான் இன்றைய தினம் வந்து ஒரு தகவல் வெளியாக இருக்குதுங்க. அதாவது பாளையங்கோட்டை பகுதியில் பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம் வண்ணாரப்பேட்டை அப்படிங்கிற பகுதியில. ஸோ இதை வந்து அக்கா காளியம்மாள் அவர்களை வந்து சிறப்பு விருந்தினராக அழைத்திருக்கிறார்கள். அவர் தான் வந்து அந்த ஆர்ப்பாட்டத்துடைய நிறைவுரை செய்கிறார் அப்படின்னு பார்க்க முடிந்தது. ஐயா விஎன்ஆர்எஸ் அவர்கள் தான் இதில் தலைமை தாங்குகிறார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடிந்தது. ஸோ இவருமே பார்த்துட்டு அப்படின்னா தமிழர் திரள் ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறத இதுக்கு வந்து பெயர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எண்ணற்ற பல விடயங்களை முன்வைத்த அந்த ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறது அங்க நடக்க போகுதுங்க. எதுவாக இருந்தாலும் தமிழர் திரள் அப்படிங்கிறத எடுத்து பார்க்கும்பொழுது இங்க எண்ணற்ற தமிழர் சார்ந்து, தமிழர் குடிகள் சார்ந்து பல கட்சிகள் வந்து இதுல வந்து இணைகிறார்கள், பல இயக்கங்களும் இணைகிறார்கள். ஸோ ஐயா விஎன்ஆர்எஸ் அவர்களுமே வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா அவரால் எந்தெந்த கட்சிகளும் இணைக்க முடிகிறதோ, எந்தெந்த குழுக்கள் எல்லாம் இணைக்க முடிகிறதோ அவர்கள் அனைவருமே இணைக்கின்ற வேலையில் இருக்கிறார். ஸோ இதில் அக்கா காளியம்மாள் அவர்களும் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதிப்பட சொல்ல முடிகிறது. ஸோ ஆனால் களஞ்சியம் அவர்கள் வந்து ஐயா விஎன்ஆர்எஸ் அவர்கள் தனிப்பட்ட முறை சந்தித்து இதை கூட பேசியிருக்கலாம். ஐயா விஎன்ஆர்எஸ் தலைமையில் ஒரு மிகப்பெரிய ஒரு குழுவை அமைத்து அவர்களும் நாம் தமிழர் கட்சியோடு இணைந்து பயணிக்க வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறதுங்க. ஸோ இதே தான் வந்து ஐயா விஎன்ஆர்எஸ் அவர்களும் அக்கா காளியம்மாள் அவர்களும் ஒரே மேடையில் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள போகிறார்கள் அப்படிங்கிற நிகழ்வு நமக்கு வந்து உறுதிப்படுத்துகிறது. ஸோ அக்கா காளியம்மாள் அவர்கள் மாற்று கட்சிக்கு போவதற்கு வாய்ப்பு கிடையாது. மாறாக தமிழ் தேசியம் குறித்தான பல ஆர்ப்பாட்டங்கள் இது போன்ற ஆர்ப்பாட்டம் கலந்து கொண்டு மீண்டும் நாம் தமிழ் கட்சியோடு வந்து இது போன்ற தமிழ் தேசிய இயக்கங்கள் சார்பாக இணைந்து பயணிக்க தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அவர்களே கட்சிக்குள் இணைந்து ப- பணி செய்வார்களா, இல்லை இது மாதிரி இயக்கம் சார்பாகவோ இல்லை தனிநபர்கள் சார்பாகவோ இல்லை சமூக ஆர்வலர்கள் சார்பாகவோ வந்து இணைந்து பணி செய்வார்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இதையெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொளி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.